வணக்கம் நண்பர்களே. எதில் தான் ஸ்டிக்கர் ஒட்டுறதுன்னு கேடு கட்ட ஆட்சின்னு தெரியல. இதெல்லாம் புறந்தள்ளணும் மக்கள், இந்த மாதிரி நபர்கள்லாம் அது யாராக இருந்தால் என்ன. இப்போது இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு ஒரு பதினெட்டு பர்சன்ட் இருக்குது, பதினேழு பர்சன்ட் இருக்குது, ஏதோ இருக்குது. அப்போது இதுக்கு இவங்க வந்து செயல்படுத்தினது, டிஸ்கஷன் பண்ணதெல்லாம் முதலே பண்ணதான். இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானை அவங்க வந்ததுனால பண்ணது இல்லையா? அது குறித்து முதல்ல போட்டிருக்கோம் வீடியோ, உங்களுக்கும் தெரியும். அப்போ அதில் வந்து இவங்க வந்து பேரணி நடத்துகிற பேரணின்னு அதில் வந்து பாதிரியாரும் முஸ்லீமும் வச்சு பேரணி நடத்துகிறாரு. அதில் மோ இராணுவத்தை சொல்கிறார், இராணுவம் தான் பண்ணியிருக்கு. ஆனால் இனிஷியேட் பண்ணுறது யார்? முப்படைகளும் மோடி மற்ற அதுக்கு மந்திரி இருக்குது. அது இதையும் குறிப்பிடல, இராணுவம் சொல்கிறாங்க. ஓகே, அந்த தேசிய கொடி எல்லாம் தேசிய கொடி பிடிச்சாங்க, பிடிச்சி இந்த ரெண்டு சிறுபான்மையர் வச்சுட்டு இது பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே சிறுபான்மை அடிக்கிறான், அது சம்மந்தமே இல்லை, அது நாடை பிரித்து கொடுத்தாச்சு. அது என்னென்னா அந்த ஓட்டு எலெக்ஷன் வருது இல்லையா, அதுக்காக அந்த கொடி பிடிச்சிட்டு பேரணி பண்ணி பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. இது ஒரு அபத்தமான செயல். அப்போது இதுலேயும் ஒரு இந்து விரோதம் மாதிரி தான் காமிக்கிறது. என்ன அவன் வந்து நீ இந்துவா முஸ்லீம் கேட்டு அந்த இருபத்தாறு பேரை சுடவும் அதெல்லாம் தெரியல கண்ணுக்கு. அது இப்போ மோடி சொல்கிறல, சரி ராணுவத்தை சொல்கிறேன். ஆனால் அங்கே என்ன எல்லாரும் போகணும்ல, ஏன் அங்கே ஒரு அந்த ஆதீனத்தை யாரும் கூப்பிட்டு போக வேண்டியது தானே? ஒரு ரெண்டு மூணு பேர்த்த முஸ்லீம் அந்த தலைவர் கும்பல் இந்த மாதிரி தான் பண்ணிருக்கு. ஏன் ஓட்டு பெட்டி, வேறு ஒன்றும் இல்லை. அது ஏன்னா அது பல்காக வரும். இதெல்லாம் அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் கூட்டணி வந்தால் வரும், அப்படி அதிமுகவுக்கு நாள் இருக்குது, களம் மாறும், எல்லாம் கீழே தான் போய்ட்டுருக்கு. இது திருமாவளவனும் இந்த ஸ்டாலின் முதல்வர் இருந்தாலும் இவங்க தான் இதில் இந்த மாதிரி பண்ணதே ஒரு அபத்தமான செயல். மக்கள் இதெல்லாம் பார்த்து கேற்ற மாதிரி முடிக்கணும். நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று, நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், இந்த அதிமுகவில் வந்து எட்டு பேர் தான் மந்திரியாக்குங்க. திருப்பி பாருங்கள், இப்போ ரகுபதி ஏடிஎம்கே வந்த பழைய ஆள் அங்கே தான் அந்த இதை கனிம வளத்தை கொடுத்துட்டு துரைமுருகன்ட்ட. அப்போது டிஎம்கே இருக்க சீனியருக்கு இப்போது ரெண்டு பேர், செந்தில் பாலாஜி வேறு இடத்துல வந்து ரெண்டு சீனியர் முன்னாடி வேறு கட்சி மாற துரைமுருகன் போயாச்சு, இன்னும் இருக்குது. அப்போ எட்டு ஏடிஎம்கே மந்திரிகள் தான் இருக்காங்க, கீ போஸ்ட்டில் இருக்காங்க, கண்ணப்பன் உட்பட. முதுசை மட்டும் மறுபடியும் டாஸ்மாக் போயிருக்கு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஏடிஎம்கே பாதி ஏடிஎம்கே தான் இப்போ டிஎம்கே இருக்குது. இப்போ அதெல்லாம் மன வருத்தம் இருக்கும். அப்போ உள்ளே போகும்போது இந்த மாதிரி பதவி விடும்போது அது ஒரு மன வருத்தம் இருக்குது. அதில் இன்னொன்று என்ன, இந்த உதயநிதி வாரிசு அரசியல் கொண்டு வந்து வச்சதில் இப்போது கனிமொழிக்கு அதில் இருக்குது அப்படின்னு தெரியுது. அந்த க கனிமொழிக்கு இருக்கிற இதில் என்னென்னா, ஆரம்பத்துலேருந்து எல்லாருக்கும் இருக்குது. அதில் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அமித்ஷாட்ட அந்த டீட்டெயில்ஸ்லாம் எல்லாம் சொல்கிற மாதிரி என்னென்ன ஆயிரம் கோடி என்ன லூட்டு கொள்ளையடிச்சது அப்படி உதயநிதியெல்லாம் போட்டு கொடுத்துருக்கா. அப்படி மேலே ஏற்கனவே மந்திரி தூர பக்கம் போயிட்டுருக்கு அது. ஆமாம், சில எம்பிக்கள் கனிமொழி தான் காரணம்னு சொன்னாலும் அவங்க இல்லைன்னு மறுக்கிறாங்க. ஸோ இப்படி தான் ஒரு குழப்பம் உள்ளே இருந்திருக்கு. அது இப்போ வெடிக்காது. சீனியர் ஜூனியரு குடும்பம் சம்மந்தப்பட்டது எல்லாமே உள்ளே இருக்குது.
இதெல்லாம் போக இவங்கெல்லாம் சம்பாதிப்பாங்களாம்மா ஆயிரம் கோடியில். தொண்டனு கீழே உள்ளவனும் சும்மா போவானை விரல் சூப்பிட்டு அவன் ஒரு வருஷத்தில் ஆடுற ஆட்டத்தை பாருங்க. அதான் அதுதான் இப்போவே கூட்டணி சேர்ந்தது அடிங்க பூஜைக்கு தொண்டர்கள் வந்து இன்டாக்டாக இருந்து பண்ணணும் அப்படின்னு சில கட்சிகள் வரும். அதுக்கப்புறம் தான் வேறு லெவலில் தெரியும். இவ இது இன்னொன்று இருக்குது, அவங்க அதை உணர்ந்து இது வந்து லாய்க்கு இல்லாதது, பொய் பெத்ராட்ட ஸ்டிக்கர் அரசியல்னு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஏக்நாத் ஷிண்டே மாதிரி ரெண்டா மூணா இது பண்ணிட்டாங்க, இன்னும் பெட்டராக போயிடும் தமிழ்நாட்டில். ஏன்னா அதை கூட்டத்தை கலைச்சி விட்டோம்னா அடுத்து பூமாய் வரும்போது தேசிய கட்சியில் ரெண்டாவது ஈஸி, ரெண்டு திராவிடத்தை இது பண்ணுறது அடுத்தடுத்து நடக்கும். ஏன்னா இப்போ மேஜராக அந்த வார் பிரச்சனைகள் இருக்கும்போது அதை முடிச்சு தான் ஆல்மோஸ்ட் முடியறதுக்காச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன டைம் இருக்கு இல்லையா, லோக்கலில் பீப்புள் தான் அதெல்லாம் சம்மந்தமாக அந்த போராட்டம் அதெல்லாம் ஏறெடுக்கணும். அரசு ஊழியரும் இதில் அதிருப்தி இருக்காங்க. பார்ப்போம். நன்றி.